அருள் கிடைச்சிட்டாலே நமக்கு எல்லா காரியம் நடக்குமே. வேலையா, வெட்டியா, பணமா, பொருளா, பேரா, புகழா அத்தனையுமே உண்டு. கணக்கே கிடையாது. இங்கே எது வேணுமோ பிடித்து கும்பிடலாம். அப்படி வரக்கூடிய இஷ்ட தெய்வத்துடைய அனுகூலம் நமக்கு கிடைக்கணும் இல்லையா? இதை கொண்டு போய் யாருக்காவது தானம் தர்மமாக கொடுங்க. தெரியாத நபருக்கு பொட்டலம் சாதமாக கொடுங்க. ஒன்று நம்ம தர்மம் பண்ணா மாதிரி ஆச்சு, புண்ணியமும் கிடைச்சிரும். அடுத்தது நமக்கு இஷ்ட தெய்வத்துடைய அருளும் நமக்கு கிடைச்ச மாதிரி ஆகிடும். இஷ்ட தெய்வத்துடைய அருள் மட்டும் ஒருத்தருக்கு கிடைச்சிச்சுன்னா அவங்களுக்கு லக்கு தான். வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, உங்களுக்கு பிடித்தமான தெய்வத்துடைய அனுகூலம் கிடைக்கணுமா அப்படிங்கிறது தான். இப்போது நம்ம இஷ்ட தெய்வம்னு பல சாமி, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு இஷ்ட தெய்வம் இருக்கும். பொதுவாக வேதங்களில் என்ன சொல்கிறாங்கன்னா, குலதெய்வம், இஷ்ட தெய்வம், கிராம தெய்வம், ராசி தெய்வம், நட்சத்திர தெய்வம் இப்படி சொல்லுவாங்க. அதாவது குலதெய்வங்கிறது நம்ம குடும்பத்துக்கும், இஷ்ட தெய்வன்றது நமக்கு பிடித்து கும்பிட்ற சாமியும், அடுத்தது கிராம தெய்வம், நம்ம எங்கேருந்து வீடு வச்சுருக்கிறோமோ அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய தெய்வத்தை கிராம தெய்வம்னு சொல்லுவாங்க. அப்புறம் நட்சத்திர தெய்வம், அப்புறம் ராசி தெய்வம், இப்படி ஒவ்வொன்றா இருக்கும். அது எப்படி சொல்லுவாங்கன்னா, சொல்லும்போது ஓம் குலதெய்வதாய, ஓம் இஷ்ட தேவதாய, ஓம் கிராம தேவதாய, ஓம் நட்சத்திர தேவதாய, ஓம் ராசி தேவதாய, இப்படி சொல் ஒரு செட்டப்பாக வந்துட்டுருக்கும். இதில் நம்ம ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, இப்போ குலதெய்வம்னு ஒன்று இருக்கும் ஒரு ஒரு குடும்பத்துக்கும். அந்த குலதெய்வம் குலத்துக்கு தெய்வம். ஸோ நம்ம அதை கும்பிட்டே ஆகணும், அதில் மாற்றே இல்லை, வேறு வழியே இல்லை. அந்த சாமியை உனக்கு பிடிச்சிருக்குதோ பிடிக்கலையோ கும்பிட்டு தான் ஆகணும். ஆனால் இப்படிலாம் இருக்கக்கூடாது. அதுக்காக பிடித்த மாதிரி ஒரு விஷயம் உலகத்தில் இருக்கணும் தான் இஷ்ட தெய்வம்னு வச்சாங்க. இஷ்ட தெய்வம்னா நமக்கு பிடித்து கும்பிட்ற சாமி. குலதெய்வம் தனி, இஷ்ட தெய்வம் தனி. அப்போது அந்த இஷ்ட தெய்வம்னு சொல்லப்படுற தெய்வம் நீ எது வேணாலும் கும்பிடலாம். முருகர்லேருந்து, பிள்ளையார்லேருந்து, வீரபத்தர்லேருந்து, லக்ஷ்மியிலேருந்து, காளியிலேருந்து, சிவன், இதெல்லாம் கணக்கே கிடையாது. இங்கே எது வேணுமோ பிடித்து கும்பிடலாம். அப்படி வரக்கூடிய இஷ்ட தெய்வத்துடைய அனுகூலம் நமக்கு கிடைக்கணும் இல்லையா? ஏன்னா நம்ம பிடிச்சு கும்பிட்ற சாமி கிட்ட இருந்து நமக்கு ஒரு அனுகூலம் கிடைச்சதுன்னா அது நல்லாயிருக்கும். அதாவது பிடித்த நல்ல நண்பர்கள் இருப்பாங்க, நண்பர்கள் இருப்பாங்க, பிடித்த நண்பர்னு தனியாக இருப்பாங்க. அவங்க அவங்க மேலே ஒரு அக்கறை வச்சுருப்போம் நம்ம, அது ஆணோ பெண்ணோ ஒரு அக்கறை இருக்கும். அதனால் அது ஒரு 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 பெரிய ஒரு விஷயம். சொந்தக்காரங்கள்லேயும் சரி, பல சொந்தக்காரங்கள் நம்ம இருப்போம், எல்லாரோடையும் பேசுவோம், பழகுவோம், எல்லாம் வேணாலும் குறிப்பிட்ட நபரை நமக்கு கொஞ்சம் அதிகமாக பிடிக்கும் இல்லை. அந்த பிடித்த தெய்வத்துடைய அனுகூலம் நமக்கு கிடைக்கணும். அப்படி கிடைச்சாதான் நம்ம சந்தோஷப்படுவோம். ஏன் அப்படின்னா நமக்கு பிடிச்சிருக்குல்ல அந்த சாமியை, அப்போது அதோடைய அனுகூலம் கிடைக்கும் போது நம்ம பெரிய மகிழ்ச்சி அடைவோம். அப்படி நமக்கு அனுகூலம் கிடைக்கணும்னா என்ன பண்ணணும்னா, இந்த ப்ரௌன் ஷீட்டுன்னு ஒரு கா ஒரு பேப்பர் இருக்கும் தெரியுமா, அந்த புக் ஸ்டால், இந்த நோட்டு புக்கெல்லாம் விற்கிற கடையில் ப்ரௌன் ஷீட்னு பேப்பர் வச்சுருப்பாங்க பாருங்கள், அது வாங்கிக்கிங்க. இந்த நோட்டுக்கெல்லாம் அட்டை போடுறது தான். இப்போ போடுறதெல்லாம் சுருள் சுருளாக இருக்கும். நீங்கள் நல்லா இப்போ விரிச்சோம்னா இப்படி பேப்பர் மாதிரியே பெரிய ப்ரௌன் ஷீட்லாம் இருக்குது, அந்த மாதிரி வாங்கிக்கிங்க. ஏன்னா அந்த சுருள் சுருளாக இருக்கிறதுல ஒரு பக்கம் அப்படியே நைஸாக அந்த லேமினேஷன் பண்ணியிருப்பாங்க, ஒரு பக்கம் தான் நார்மலாக இருக்கும். அந்த ஏதோ ஒரு பேப்பர் எது வேணாலும் வாங்கிக்கிங்க, அதுக்கு ஏன் மண்டையை போட்டு குழப்பிக்கிட்டு அதை வாங்கிக்கிங்க. ஒரு சதுரமாக கட் பண்ணிடணும். அதாவது ஒரு சாப்பாடு மடித்து கொடுக்கக்கூடிய அளவுக்கு நம்ம கட் பண்ணணும். அந்த பேப்பரை வந்து எடுத்து வச்சுக்கிங்க. நம்ம சாப்பாடு பொட்டலம் கட்டுவோம்ல, அந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு மூணு மூணு பேப்பர் கட் பண்ணிங்க. அந்த ஒரு சதுரமாக கட் பண்ணிட்டு அதில் உங்களுக்கு எந்த சாமியை பிடிக்கும், இப்போ உதாரணம் நம்ம ஏதாவது ஒரு உதாரணம் சொன்னால் தானே புரியும். ஒரு முருகரை பிடிக்கும்னு வச்சுங்களேன், ஓம் சரவண பவாய, ஓம் முருகாய, அது என்ன முருகருக்கு தான் ஆயிரம் பேர் இருக்குதே, ஓம் கார்த்திகாய, இது மாதிரி ஏதோ ஏதோ நிறைய பேர் இருக்குது. உங்களுக்கு எந்த பேர் பிடிக்குமோ அந்த பேர். இப்போ விநாயகரை பிடிக்கும்னா ஓம் கணபதியாய, லக்ஷ்மியை பிடிக்கும்னா ஓம் அஷ்டலக்ஷ்மி, இல்லை மகாலட்சுமி, இல்லை விஜயலட்சுமி, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி போடுங்க. சிவன்னா ஓம் நமச்சிவாய. இப்படி வந்து உங்களுக்கு எந்த சாமியை பிடிக்குமோ அந்த அந்த சாமியோட பேரை ஒரு நூற்றி எட்டு வாட்டி அந்த பேப்பரில் எழுதுங்க. நூற்றி எட்டு வாட்டி எழுதிங்க. இது மாதிரி ஒரு மூணு பேப்பர்லையும் எழுதுங்க. எழுதிட்டு அந்த பேப்பரில் என்ன பண்ணுங்க, வீட்டில் ஏதாவது கலவை சாதமோ ஏதோ ஒரு சாதம், சாம்பார் சாதம் இல்லை புளி சாதம், ஏதோ ஒரு சாதம் அந்த பேப்பரில் கட்டுங்க. பேப்பர்னால் வெறும் பேப்பரில் இல்லை, அதுக்கு மேலே நம்ம வாழை இலையாது இல்லைன்னா அந்த சாப்பாடு கட்டுறதுக்குன்னே ஒரு அந்த ஊறியாமல் இருக்கிறதுக்கு ஒரு பேப்பர் வச்சுருப்பாங்க பாருங்கள், அந்த பேப்பரை இதில் வச்சு பொ வச்சு சாப்பாடை வச்சு பொட்டலமாக கட்டிடுங்க. இப்போ உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இப்போது நம்ம நூற்றி எட்டு வாட்டி எழுதின அந்த பேப்பரு உள்ள சாப்பாடு இருக்கும். இதை கொண்டு போய் யாருக்காவது தானம் தர்மமாக கொடுங்க. தெரியாத நபருக்கு பொட்டலம் சாதமாக கொடுங்க. இதை வியாழக்கிழமை அன்னைக்கு கொடுத்தா நல்லது, இல்லைன்னா செவ்வாய்க்கிழமை கொடுக்கலாம், ஞாயிற்றுக்கிழமையும் செய்யலாம். இது வியாழக்கிழமை பெட்டர், செவ்வாய்க்கிழமை அடுத்தது, ஞாயிற்றுக்கிழமையும் செய்யலாம். இதில் எது உங்களுக்கு சௌரியமோ அந்த கிழமைக்கு இது மாதிரி பண்ணுங்க. இது மாதிரி சந்தர்ப்பத்தில் சந்தர்ப்பத்தில் இப்போ இந்த வாரம் ஒரு ஒரு மூணு பேருக்கு செஞ்சுட்டோம்னா அடுத்த மாதம் ஒரு மூணு பேருக்கு, அதுக்கு அடுத்த மாதம் ஒரு மூணு பேருக்கு, இப்படி செஞ்சோம்னா அதில் ரெண்டு விஷயம் நமக்கு. ஒன்று, நம்ம தர்மம் பண்ணா மாதிரி ஆச்சு, புண்ணியமும் கிடச்சிரும். அடுத்தது நமக்கு இஷ்ட தெய்வத்தோடைய அருளும் நமக்கு கிடைச்ச மாதிரி ஆகிடும். ஏன்னா நமக்கு இஷ்ட தெய்வத்தோட அருள் வேணும் இல்லையா? பிடிச்ச சாமியாச்சே, நம்ம லவ் பண்ணுற சாமியாச்சே, பிடிச்சிருந்தா அது வேற, கட்டாயங்கிறது வேற, குலதெய்வம் கட்டாயம், இது பிடிச்சது. அப்போது இந்த நூற்றி எட்டு வாட்டி அந்த ப்ரௌன் ஷீட்டில் எழுதிட்டு அதில் நம்ம நனையாத பேப்பரை ஒன்று வச்சு, அதை அந்த பிளாஸ்டிக் மாதிரி ஏதோ ஒன்று வச்சுருக்காங்க, இப்போ வாழை மாதிரி ஏதோ ஏதோ விற்கிறாங்க பாருங்கள், அதில் கொஞ்சம் சாதத்தையும் வச்சு பொட்டலமாக கட்டி கொடுக்கணும். ஒன்றும் இல்லை, கான்செப்ட் என்னென்னா, நம்ம யாருக்காவது பொட்டலம் சாதம் கொடுக்குறோம்னா ஒரு பேப்பரில் கட்டுறோம் இல்லையா, அதுக்கு பதில் இந்த பேப்பரில் எழுதியிருக்கணும். இவ்வளோ தான் விஷயம், வேறு ஒன்றுமே கிடையாது. அவங்க யார் கொடுக்குறோமோ அவங்க சாப்பிட்டு இந்த பேப்பரை தூக்கி போட்டுருவாங்க. அதெல்லாம் கால் மெரிப்படுமானதெல்லாம் கவலைப்பட வேண்டாம். ஏன்னா எல்லாத்தையும் எல்லாத்துடைய தோஷமும் இந்த சாப்பாடு எடுத்துக்கும்.
அப்போது இஷ்ட தெய்வத்தோட அருள் கிடைக்கும். இஷ்ட தெய்வத்துடைய அருள் மட்டும் ஒருத்தருக்கு கிடைச்சிச்சுன்னா அவங்களுக்கு லக்கு தான். எப்படி நம்ம விரும்பிய ஒருத்தரை கல்யாணம் பண்ணால் எப்படி இருக்கும்? நல்லா வாழ்ந்தோம்னா, நம்ம ஆசைப்பட்டு ரொம்ப போராடி ஒருத்தரை கல்யாணம் பண்ணுறோம், ஒரு ஆணையோ பெண்ணோ ஆப்போசிட்டாக நினச்சிக்குவோம். அப்போது அந்த வாழ்க்கை எப்படி இருக்கும், எவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும், நல்ல விதமாக நடத்தக்கூடிய குடும்பத்தில். அந்த மாதிரி இது வந்து ஒரு பெரிய இன்பமாக இருக்கும். ஏன்னா தெய்வத்துடைய அருள், இஷ்ட தெய்வத்துடைய அருள் கிடைச்சிட்டாலே நமக்கு எல்லா காரியமும் நடக்குமே. வேலையா, வெட்டியா, பணமா, பொருளா, பேரா, புகழா, அத்தனையுமே உண்டு. அதனால் இதை செய்தீங்கன்னா உங்களுக்கு இஷ்ட தெய்வத்துடைய பேரருள் கிடைக்கும். நான் சொன்னதை செய்து உங்களுடைய வாழ்க்கையில் நலம் பெற்று வளம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.